Welcome to Sumathi Samayal. நம்ம வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை.
அவுல் கொழுக்கட்டை எப்படி ஈஸியாக செய்யறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். 10 நிமிஷத்தில் ரெடி ஆகிடுங்க. அவுல் கொழுக்கட்டை ரொம்ப ஹெல்த்தி அண்ட் டேஸ்டி. இதுக்கு தேவையான பொருட்கள், அவுல் ஒரு டம்ளர் எடுத்துக்கிறேன். அவுலை வந்து வெறும் வாணலியில் லைட்டாக வறுத்துக்கணுங்க. நல்லா வறுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து வறுத்த அவுல், எண்ணெயெல்லாம் போடாமல் வெறும் வாணலியில் நல்லா வறுத்து ஆற வச்சுக்கோங்க. இதை வந்து நம்ம மிக்சியில் ரவா மாதிரி உடைக்கணும். நான் பாருங்கள் இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அவல் எடுத்திருக்கேன். இது வந்து 2 பேருக்கு சாப்பிட்லாம் அந்த அளவுக்கு. இப்போ இதை வறுத்து ஆற வச்சு பாருங்கள், மிக்சியில் ரவா மாதிரி உடச்சி வச்சுருக்கேன். இந்த அவுல் வந்து ரவா மாதிரி நம்ம உடச்சி வச்சுக்கணும். இப்போ இந்த உடச்சதை எப்படி கொழுக்கட்டை செய்யலான்ட்டு பாருங்கள். வாணல் வச்சு எண்ணெய் போட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, பச்சை மிளகா, கருவேப்பிலை, 4லேருந்து 5 பச்சை மிளகா போடலாங்க. போட்டு ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். நம்மளோட தேவைக்கேற்ற மாதிரி எண்ணெய் விட்டு பாருங்கள், இதை நல்லா சிம்லேயே வச்சு நல்லா அந்த பருப்பு மிளகாய் எல்லாமே ஃப்ளேவர் அந்த ஆயிலில் நல்லா அப்சர்வ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஒரு டம்ளர் அவுல் எடுத்திருக்கோம் இல்லையா, இதுக்கு தண்ணி எவ்வளோ தண்ணி ஊற்றலான்னு பாருங்கள். 2 டம்ளர் தண்ணி, அந்த அந்த அளவு மெஷர்மெண்ட் கப்லேயே ஒரு டம்ளர் அவுலுக்கு 2 டம்ளர் தண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிக்கும்போது இதிலே உப்பு போட்டுடுங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுருங்க. இந்த தண்ணி நல்லா கொதிக்கும்போது இந்த அவுல் நம்ம மிக்சியில் போட்டு ரவா மாதிரி உடச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டு பாருங்கள், நல்லா கொதி வருது. நல்லா கொதித்த உடனே இந்த அவுல் ரவா மாதிரி உடச்சதை போட்டு நல்லா கிண்டி சிம்மில் வச்சு நல்லா ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கலருங்க. சிம்மில் வச்சுக்கோங்க. அந்த தண்ணி எல்லாம் அப்சர்வ் ஆகிடும். அந்த தண்ணி இழுக்கிற அளவுக்கு இந்த அவுலை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், தண்ணி எல்லாம் இழுத்துருச்சு. நல்லா ஒரு 2 நிமிஷம் சிம்மில் வச்சு நீங்கள் கலக்குனீங்கனாலே போதும். உப்பு எண்ணெய் எல்லாமே எல்லா இடத்துக்கும் நல்லா பரவி வந்துடும். நல்லா கலந்து வச்சுக்கணும். இதை வந்து நம்ம ஆற வச்சு கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி ஆவியில் வைக்கணுங்க.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இவ்வளோதான். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். வேணும்னா நீங்கள் வந்து ஃப்ளேவருக்காக டேஸ்ட்டுக்காக ஒரு ஸ்பூன் நெய் போட்டிங்கன்னா நல்லா சாஃப்ட்னஸ் கொடுக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஆப்ஷனல் தாங்க, வேணும்னா போட்டுக்கலாம் நெய், இல்லைன்னா விட்டுடலாம். ஆல்ரெடி நம்ம எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் தான் போட்டிருக்கோம், கம்மியாக தான் போட்டிருக்கோம். இந்த இடத்துல நீங்கள் நெய் போட்டுக்கிட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டு சாஃப்டாக வருங்க செய்யும்போது. பாருங்கள், இந்த மாதிரி கிளறி நெய்யெல்லாம் எல்லா இடத்துக்கும் வர மாதிரி நல்லா கிளறி வச்சுக்கோங்க. ஆஃப் பண்ணிவிடுங்க. சூடு ஆறின உடனே நீங்கள் வந்து உருண்டை பிடிக்க வேண்டியது தாங்க. உங்கள் கை பொறுக்கிற சூடு வரணும். பாருங்கள், அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இந்த மாதிரி தொட்டு பார்த்திங்கன்னா நம்ம விரலெல்லாம் ஒட்டாமல் வரணுங்க. அதுதான் இதோட ஸ்டேஜ் எப்படின்ட்டு பார்த்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துட்டு நல்லா ஆற வச்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா சூடு ஆறின உடனே இந்த மாதிரி கை பொறுக்கிற சூடு வந்த உடனே உங்களுக்கு வர ஷேப்பில் இந்த மாதிரி அப்படி அப்படியே உருண்டை உருண்டையாக பிடிச்சி பாருங்கள், இட்லி தட்டில் இட்லி பானையில் கீழே தண்ணி ஊற்றி வச்சுட்டு இட்லி தட்டிலேயே கொழுக்கட்டை ஷேப்பில் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி ஆவியில் ஒரு 10 நிமிஷம் வெந்தால் போதுங்க. பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. சூப்பரான சாஃப்டான அவுல் கொழுக்கட்டை 10 நிமிஷத்தில் ரெடி ஆகிடுங்க. ஹெல்த்தி அண்ட் டேஸ்டி அவுல் கொழுக்கட்டை. இதுக்கு சைட் டிஷ் வந்து நீங்கள் எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். சட்னி, வீட்டில் இருக்க சாம்பார், எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாங்க. எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.